One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து லக்கண பலன்கள் பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியில் மிதுன லக்கண பலன்கள் என்ன அப்படின்றத மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஏற்கனவே ரிஷப லக்கணத்துக்கான பலன்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு மிதுன லக்கணத்துக்கான பலன்கள் என்ன, அதோடைய பாவ கிரகங்கள் நட்பு கிரகங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள் சார்.
mithuna lagnam அப்படின்னு பார்க்கும்போது இந்த இரட்டை தன்மையுள்ள ஒரு லக்னம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். ஏற்கனவே ராசியை பற்றி சொல்லும்போதே சொல்லியிருக்கோம். ரெண்டாவது வந்து உபய லக்னம் அப்படின்னு பேர் இதுக்கு. உபயம் அப்படிங்கிறது வந்து சரம் அப்படின்னா மூவபிள், ஸ்திரம்னா இம்மூவபிள், அதாவது அசையக்கூடியது, அசையக்கூடாதது, நகராதது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா இதுக்கு ரெண்டு கேரக்டரும் இருக்கும். இப்போ உட்காந்தே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட போய் சொன்னோம்னா அப்போ தான் மூவ் ஆகி போயிடுவாங்க. இவங்க போயிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிற மாதிரி ஒரு வேலை சொன்னால் இன்றைக்கி எனக்கு எங்கேயும் வேலை இல்லை, இன்றைக்கி நான் வீட்டில் தான் உட்காந்துருப்பேன்பாங்க. இது எப்படின்னா இவங்களை வந்து ஒரு ஜட்ஜ் பண்ணி நீங்கள் ஒரு லெவலுக்குள்ளே கொண்டு வந்து அடைக்கவே முடியாது. இதுதான் mithuna lagnam. mithuna lagnam அப்படின்னு வரும்போது மிதுன லக்னத்துக்கு உரிய கிரகம் அப்படிங்கிறது புதன் இல்லையா? அப்போ புதனுக்கு என்னென்னலாம் நட்பு கிரகங்கள், எதெல்லாம் பகை கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது உங்களுக்கு நீங்கள் தெளிவாக ஒரு முடிவுக்கு வந்துடலாம். புதனுக்கு நட்பு கிரகங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக்கிரனும் சனியும் தான். சூரியனும் நட்பு கிரகம் தான் புதனை பொறுத்தவரையில். ரொம்ப கடுமையான பகை கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயும் குருவும் தான் கடுமையான பகை கிரகம். சந்திரன் அதை விட கடுமையான பகை கிரகம். இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் இந்த லக்கணத்துக்கு எது பாவ கிரகம் எது சுப கிரகம் அப்படின்னு எடுத்துகிட்டு நம்ம வந்து அடுத்த நிலையை நோக்கி போக வேண்டியதாக இருக்குது. இப்போ mithuna lagnam அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி புதன் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? புதன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து புத்திசாலித்தனத்துக்கான அதிபதி. பொதுவாக மிதுன லக்கணக்காரர்கள் வந்து காரியம் முக்கியமாக வீரியம் முக்கியமானா கௌரவம்லாம் பார்க்க மாட்டாங்க. எனக்கு காரியம்தான் நடக்கணும், வீரியத்தோடு இருந்து என்ன பண்ண போகிற அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க கொஞ்சம் அந்த காம்ப்ரமைசிங் லெவலுக்கு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, மற்றவங்களையும் அந்த காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துடணும். அதாவது இந்த உரசல் இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு வரணுங்கிறதுல வந்து அவங்க கவனமாக இருப்பாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி இது வந்து ஆண் லக்கணம். இப்போ முதல் லக்கணம் ஆண், ரெண்டாவது லக்கணம் பெண், மூணாவது லக்கணம் ஆண் அப்படின்னு சொல்லும்போது எதுலேயுமே வந்து இவங்க கொஞ்சம் அப்படி மோதணும். காலபுருஷனுக்கு இது மூன்றாம் இடம் இல்லையா? மூன்றாம் இடம்னு வரும்போது தைரியம், வீரியம் எல்லாமே அதிகமாக தானே இருக்கும். அப்போ மோதி பார்க்குறது அப்படின்னு புதனோட தன்மை எப்படி இருந்தால் கூட மூன்றாம் இடத்துக்குரிய தன்மை அப்படின்னு வரும்போது இப்போ நம்ம பெருமாளை வந்து புதன் அப்படின்னு தானே சொல்கிறோம். புதன் வந்து அமைதியானவர் தான், அவர் தானே நரசிம்ம அவதாரம் எடுக்கிறாரு. அப்போ இரண்டும் இருக்கும் அந்த இடத்துல. அப்போ அந்த mithuna lagnam அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி புதன்.
இந்த புதன் வந்து மிதுன லக்கணத்துக்கு மட்டும் உரியவரானா நாலாம் இடமான கன்னிக்கும் உரியவர் வந்து புதன் தானே. அப்போ இப்படி பார்க்கும்போது பொதுவாகவே மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க ஓரளவு இந்த நாலாம் இடத்துக்கும் உரியவருங்கிறதுனால ஓரளவு அடிப்படை தேவைகள், நான் சொல்கிறது பெரிய அளவுக்கு இல்லாட்டி கூட உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்கள்ல, பெரும்பாலானவர்களுக்கு இந்த அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ஓரளவு பூர்த்தி ஆகிடும். அதாவது எல்லாருக்குமே வந்து கஷ்டங்கள் இந்த பொதுன்னா கூட பெரும்பாலானவர்களுக்கு வந்து அவங்களுடைய அடிப்படை தேவைகள் கண்டிப்பாக போயிடும். அதே மாதிரி கல்விங்கிறது வந்து அதுவும் வந்து அவங்களுக்கு ஓரளவு அந்த பண்பு அந்த தேவையான அளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிடும். இது வந்து மிதுன லக்கணத்தோட ஒரு அடிப்படை தன்மை. மிதுன லக்கணத்துக்கு வந்து இரண்டாம் இடம் வந்து சந்திரன். சந்திரன் அப்படிங்கும்போதே பார்த்தீங்கன்னா சந்திரனும் வந்து கிட்டத்தட்ட அது இரண்டாம் எண்ணை குறிக்கக்கூடியது இல்லையா? அந்த மிதுன லக்கணக்காரங்கள் கூடுமான வரைக்கும் இந்த ரெண்டு விதமான வருவாயை எப்படியாவது ஈட்டணும்னு பார்ப்பாங்க. நம்ம ராசியை பார்க்கும்போதே தெளிவாக சொல்லியிருக்கோம் இல்லையா? அதே போல் சீக்கிரம் ஒரு மைண்டில் ஒரு முடிவு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு குழம்பிக்கிட்டு ஈஸியாக டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. ஆனால் இதனால் என்ன ஆகும்னா கூடுமான வரையில் அவங்க அந்த முடிவெடுக்கிற தாமதமாகறதுனால சில வாய்ப்புகளை வந்து தவற விடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சூரியன். அப்போ தைரியம்ங்கிறது இயல்பாக அவங்களுக்கு பிறப்புலேயே உண்டு. ஆனால் அந்த தைரியத்தை வந்து அவங்க காமிச்சிக்கவே மாட்டாங்க. ஒன்றும் முடியாத பட்சத்தில் நீங்களா இப்படி பண்ணீங்க, நீங்களா இப்படி அடிச்சிங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்களோட தைரியம் வந்து வெளிப்படும். அதாவது ஒரு மாவீரன் வந்து எப்போதுமே வாள் எடுத்துகிட்டு சொல்லிட்டு நிற்க மாட்டான். அவனுக்கு தகுதியான வாய்ப்பு வரும்போது, அவனுக்கு தகுதியான வீரன் வரும்போது அவனோட மோதத்துக்கு ஆசைப்படுவான். ஒரு நல்ல கிரிக்கெட் பிளேயர் வந்து லோக்கலில் ஆடுறதுக்கு ஆசைப்பட மாட்டாங்கல்ல. அது மாதிரி இந்த மிதுன லக்கணக்காரர்களுடைய அந்த வீரம்ங்கிறது வந்து அதுக்கு சரியான வேறு வழியே இல்லைன்னா மட்டும்தான் வெளிப்படும். ஆனால் அது கரெக்டாக அந்த நேரத்தில் வெளிப்படும். அது அவங்களோடது. நாலாம் இடத்தை பற்றி சொல்லிட்டோம். அடுத்தது ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகமும் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் வந்து சுக்கிரன். அப்போ குழந்தைகள் வழியில் குடும்பமான வரை நிறைய செலவுகள் பண்ண வேண்டிய சூழலில் இருப்பாங்க. அதே போல் குழந்தைகள் வந்து நிறைய குழந்தைகள் மிதுன லக்கணக்காரர்களோட குழந்தைகள் வந்து வெளிநாடுகள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மிதுன லக்கணம்னால ஐந்துங்கிறதும் ஒரு வகையில் சுற்றுலா பயணம், குழந்தை. இன்னொரு பக்கம் பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது அதுவும் வந்து ஒரு வெளிநாடு தானே. அப்போ குழந்தைகளுக்காக செலவு பண்ணணும். குழந்தைகள் வந்து நிறைய பேருக்கு வெளிநாடுகள் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு இந்த இடத்துல வரும். அதே போல் மன மகிழ்ச்சிக்காகவும் அவங்க செலவு பண்ணுவாங்க. இருக்க இருக்க அந்த காசை இறுக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிறது இல்லை. ஒரு கொஞ்சம் சம்பாரித்தோம், ஃபேமிலி நல்லா இருக்கட்டும், பசங்க என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும், குழந்தைகள் எப்படி ஒரு சினிமாவுக்கு கூப்பிட்டு போகிறது, ஒரு இடங்களுக்கு கூப்பிட்டு போகிறது, இந்த மாதிரி பிள்ளைகள் வழியில் பிள்ளைகள் மகிழ்ச்சிக்காக அவங்க சந்தோஷமாக செலவு பண்ணுவாங்க. சில பேர் கடன் வாங்கி கூட செலவு பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். அடுத்தது ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகம் வந்து செவ்வாய். ஆறுங்கிறது எப்போதுமே கடன், எதிரி வழக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? நோய், கடன், எதிரி இதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? பதினோராம் இடம்ங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து அபிலாஷைகள், மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றுகிறது. அதே போல் எல்லா சிக்கல்களுக்கும் ஒரு தீர்வு உண்டு அப்படிங்கிறோம்ல, அந்த தீர்வு குறிக்கக்கூடிய இடம். இப்போ மிதுன லக்கணக்காரர்கள் வந்து எந்த அளவுக்கு கடன் வாங்கினாலும், நோயில் படுத்தாலும், எந்த அளவுக்கு வழக்குகளை சந்தித்தாலும் கண்டிப்பாக அதுலேருந்து மேட்டு மீண்டு வந்துடுவாங்க. கடைசியில் வந்து இவங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு எழுதப்படாத சட்டம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்தது இங்கே மெயினாக பார்க்க வேண்டியது வந்து அடுத்தது ஏழாம் இடமும் பத்தாம் இடம். இந்த ஏழு அப்படிங்கிறது வந்து குரு வந்து பாதகஸ்தானம் இல்லையா? குரு வந்து பகை கிரகம் தானே. புதனுக்கு வந்து என்னென்ன பகை கிரகம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி செவ்வாய் கடுமையான பகை கிரகம், குரு அதை விட கடுமையான பகை கிரகம், சந்திரனே புதனுக்கு கடுமையான பகை கிரகம், இப்படிலாம் சொல்லிட்டு வருவாங்க. அப்போ ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட சிக்கலை பார்த்துட்டோம். இப்போ ஏழாம் இடம்ங்கிறது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு, பத்தாம் இடமும் அவர் தான். அப்போ திருமணம் அந்த மாதிரி சில நட்பு அந்த மாதிரி இணை வரும்போது தான் அவங்களுக்கு தொழிலே சிறக்கும் அப்படிங்கிறான். மிதுன லக்கணக்காரர்கள் என்ன தான் பணியாற்றி இருந்தாலும் கூட திருமணத்துக்கு பிறகான அந்த வேலை மீதான அந்த ஈடுபாடும் வேலையில் கிடைக்கக்கூடிய அந்தஸ்தும் அப்போ தான் அமையும். அதுவே அவங்களுக்கு சிக்கலாக தான் இருக்கும், இருந்தாலும் அதுவாக தான் அமையும் அப்படிங்கிறாங்க. அப்போ மிதுன லக்கணக்காரர்களுக்கு புதன் வந்து ஒரு வகையில் அவரே டிஸ்டர்ப் பண்ணிவிடுவார், லக்னாதிபதி தான். இன்னொரு வகையில் குரு டிஸ்டர்ப் பண்ணுவார். அப்போ இந்த உபய லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன லக்கணங்களுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்களில் குருவோ புதனோ இல்லாமல் இருந்தால் அவங்களோட லைஃபு நல்லாயிருக்கும். இது இருந்ததுன்னா ஆகா இது நாலாம் இடத்துல தானே புதன் இருக்குது, உச்சம் பெற்றிருக்கு புதன், லக்னத்திலே புதன் இருக்குது, ஆட்சி பெற்றதில்லை, இதை விட பெரிய சிக்கல் வேறு எதுவுமே கிடையாது. அதே போல் குரு ஏழாம் இடத்துலேருந்து ஆட்சி பெற்றிருக்கு, பத்தாம் இடத்துலேருந்து ஆட்சி பெற்றிருக்குன்னு நினைக்கக்கூடாது. ஏழாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் பொதுவாக உபயலக்கணங்களுக்கு கேந்திரங்களில் குரு புதன் எது இருந்தாலுமே அவங்களுக்கு அது வந்து நஷ்டம்னு தான் சொல்ல முடியும். அது வந்து அவங்களுக்கு வளர்ச்சி பாதையே கிடையாது, அது யோகமான அமைப்பும் கிடையாது. அப்போ குரு மறைவிடங்களில் இருக்கிறது நல்லது. ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடங்களில் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி இடங்கள்லையும் இருக்கலாம். வலிமையாக கேந்திரங்களில் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது குருவை பொறுத்தவரையில். அடுத்து சனி. சனி வந்து ஒரு வகையில் யோகக்காரர்கள், இன்னொரு வகையில் பார்த்திங்கன்னா அவரே வந்து நெருக்கடிக்குரிய கிரகம். அப்போ தந்தை வழிங்கிற எவ்வளவு தான் நீங்கள் வந்து பெருமை பேசினாலும் தந்தை வழியில் வந்து செலவுகளும் இருக்கும், சிக்கல்களும் இருக்கும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சொத்து நிறைய இருக்கும், பங்கு பிரிச்சுக்காமல் போராடிட்டு கிடக்கிறாங்க பாருங்கள், சித்தப்பா பெரியப்பா குள்ளெல்லாம். இந்த மாதிரி போராட்டங்கள் அங்கே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ இப்படி தான் வந்து மிதுன லக்கணத்தோட ஒட்டுமொத்த அந்த கம்ப்ளீட் ஸ்கெட்சு. இப்போ மிதுன லக்கணத்துக்கு யோகமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகம், சுக்கிரனை எடுத்தால் கூட ஒரு வகையில் அவர் பன்னெண்டாம் அதிபதி ஆகிடுவார். சூரியன் ஓரளவுக்கு லேசாக எடுத்துக்கலாம், மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம்னு. அப்போது இந்த மிதுன லக்கணத்துக்கு வந்து நட்பு கிரகங்கள்லாம் கெட்டு போகாமலும் இந்த பகை கிரகம்னு சொல்லக்கூடிய குரு, இந்த மாதிரி கிரகம் செவ்வாய், இதெல்லாம் வலுக்காமலும் இருந்தால் இந்த மிதுன லக்கணத்துக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதாவது மிதுன லக்கணக்காரர்களை பொறுத்தவரையும் சாதுரியம் நிறைந்தவர்கள் இல்லையா, அவங்க வந்து பொதுவாகவே வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெரிய போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தால் கூட ஒன்று ஒன்றுத்துலேயும் அவங்களோட புத்திசாலித்தனத்தையும் இந்த சாதுரியத்தையும் பயன்படுத்தி அதிலேருந்து கண்டிப்பாக மீண்டு வருவாங்க. அதுக்குன்னு வந்து தேவையில்லாத திட்டம் போட்டு ஒரு ஒருத்தரையும் சிக்கல்லே மாட்டிக்க கூடாது இல்லையா. முடிந்தவரை இந்த நல்ல பாதைகளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு சிக்கலை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி போயிடுவாங்க. ஏன்னா மிதுன லக்கணக்காரங்க வந்து எல்லாருடைய சிக்கலுக்கும் தீர்வு காண்றதுக்கு வழி சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு சிக்கல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை யாரும் தீர்க்க முடியாது. அதனால் இதை மனசில் வச்சு அவங்க செயல்பட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
பொதுவாகவே நீங்கள் எல்லா நிகழ்ச்சியிலுமே இதுவரைக்கும் கேள்விப்படாத பல தகவல்களை சொல்லுவீங்க சார். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியில் மிதுன லக்கணத்துக்கான ஒரு உந்து சக்தி மாதிரி, ஏதாவது அவங்க என்னதான் தோல்வி என்ன சிக்கல்கள் கண்டாலுமே அதிலிருந்து மீண்டு வெற்றி அடைவாங்க அப்படின்ற ஒரு எழுதப்படாத விதி அப்படின்ற விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். இந்த தகவல்கள் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவலை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில் மிதுன லக்கணத்துக்கான பலன்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் கடக லக்கணத்துக்கான பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.